வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ அண்மையில் நடைபெற்று கொண்டிருக்கிற சூழல்களை பார்த்துருப்பீங்க. ரொம்ப சீரியஸான இஷ்யூஸ் போய்கிட்டு இருக்கு. நான் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு விரும்புகிறேன் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு மிக முக்கியமாக ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருந்தாங்க இந்த ஆளுநர் தொடர்பான விவகாரத்தில். ரெண்டு நீதிபதிகள் அடங்கிய தீர்ப்பு வந்து ரொம்ப மிக முக்கியமாக பேசப்பட்டுச்சு. என்னன்னா, ஆளுநர் இந்த மாதிரி அசன் கொடுக்காம இருக்கக்கூடாது, ஸோ நாங்களே கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு சென்னை ஹைகோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர்கள் வந்து இந்த விவகாரத்துக்கு ஸ்டே கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இடைக்கால தடை கொடுத்துருக்குறாங்க. மரியாதைக்குரிய வழக்கறிஞர் வில்சன் அவர்களும் அதுக்கு வந்து வாதாடி இருக்கிறாங்க. சில விஷயங்கள் நடந்ததாகவும் வெளியில வந்து பேசிக்கிறாங்க சார். ஆக்சுவலி நடந்தது என்ன? இது தமிழ்நாட்டுக்கு ஒரு செட்பேக்கா இல்லை நீதியரசர்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க நீங்க நினைக்கிறீங்க?
கோடைக்கால நீதிமன்றம் என்பது ஒரு அவசர வழக்குகளை விசாரிக்கிற நீதிமன்றம்.
ஆமாம்,
அதுக்காக பொறுப்பில் இருக்கிறவங்க தான் இப்போ இருந்த இந்த இரண்டு நீதிபதிகள். இந்த இரண்டு நீதிபதிகள் இந்த வழக்கை ஏன் அவசரமாக விசாரிக்கணும்? அட்வொகேட் ஜெனரல் கேட்குறார், அவகாசம் கொடுங்க, நாங்கள் பதில் மனு தாக்கல் பண்ணுறோங்கிறார். ஆனால் இல்லை இல்லை, நான் கேஸ் எடுத்தேன். முதல்ல கேஸ் எடுக்கவே கூடாது. இது ரெகுலர் எந்த கோர்ட்டுக்கு போகணுமோ அந்த பெஞ்சுக்கு அனுப்புகிறோன்னு சொல்லி தான் பண்ணணும். ஏன்னா அவசரம் கிடையாது.
சரி,
இப்போ ஏதோ லாண்ட் ஆர்டர் இஷ்யூ இல்லை ஒரு அதி தீவிரமான விஷயத்தில் தலையிடலைன்னா ஒரு பெரிய பிரச்சனை வரும் என்றால் நீங்கள் அந்த வழக்கை விசாரிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு 2 மணி நேரம் கழித்து திரும்ப ஹியர் பண்ணுறேன், நீங்கள் யார்கிட்ட வேணால் டிஸ்கஸ் பண்ணிட்டு வாங்க அட்வொகேட் ஜெனரல்னு சொல்லி அனுப்பலாம்.
ஓகே.
ஆனால் அப்படியான சூழல் இல்லையே. நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில், அதாவது தமிழக அரசு ஏற்றி அனுப்பி வைக்கிற அனைத்து மசோதாக்களையும் நீங்கள், அதாவது எது முக்கியம் எது முக்கியம் இல்லைலாம் கூட நான் போகல, எல்லாத்தையும் கிடப்பில் போடுற கவர்னரை சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்லுது? ஒரு காலக்கெடு. நீங்கள் எல்லாத்தையும் கிடப்பில் போடுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? ஏங்க, என்னைக்கோ வெள்ளைக்காரன் காலத்தில் எழுதப்பட்ட சட்டத்தை வைத்துக்கொண்டு ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் எல்லாரும்.
ம், not only RN Ravi.
இதில் எல்லாரும் நான் பொதுவாக ஆமாம் எல்லாரும். அப்படி இருக்கும்போது ஒரு நீதிமன்றம் தங்கள் இருக்கிற உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி அது வந்து சட்டமாக்குகிறது. அப்போது அந்த சட்டத்துக்குள்ள நீங்கள் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி எத்தனை முறை யோசிக்கணும், அதுக்கு பதில் மனு போடுவதற்கு அவகாசம் கொடுக்கணுமா வேண்டாமா? எதுவுமே இல்லாமல் நீங்கள் முதல்ல நீங்கள் விடுமுறை நீதிபதிகள், அது வெக்கேஷன் கோர்ட் என்றால் நீங்கள் என்னன்றது உங்களுக்கு நல்லா தெரியும், நாட்டு மக்களுக்கே தெரியும்.
ம் ம்
ஒரு மாத காலம் விடுமுறை என்றால் அங்கே வந்து வேலை கெட்டு போகக்கூடாது, ஒரு அவசரமாக ஏதாவது பிரச்சனை வரும், அந்த அவசர தீர்ப்பு, அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் முடிவெடுக்கலாம்.
ஓகே.
மற்றபடி வேறு எந்த விஷயத்தில் முடிவெடுக்க முடியாது. இல்லை இப்போ ஒரு அத்துமீறி எழுந்த கட்டடம் வந்து இடிந்து விழுகிறது, அந்த கட்டட விவகாரத்தில் ஏதோ ஒரு மனு போடுறாங்க பாதிக்கப்பட்டவர்கள்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்,
ஆனால் இந்த மாதிரியான ஒரு மாநிலத்தில் எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம், நீங்கள் பல்கலைக்கழக விவகாரம் என்பது நான் ஏதோ காமா சோமான்றது ஏன் ஒரு 2 நிமிஷம் கூடுதலாக எடுத்துக்கிறேன்னா, இது வந்து கவர்னர் இந்த விஷயத்தில் எவ்வளோ ஒரு தன்னை மறந்து, தன் நிலையை மறந்து, தன் அதிகாரத்தை மறந்து கிடப்பில் போட்டு வச்சிருந்தார்.
ப்ளீஸ் ப்ளீஸ் சார்.
இது மாணவருடைய எதிர்காலம். 12 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரே கிடையாது. அப்போ அது அசிங்கம் இல்லையா? அது யூஜிசிக்கு முரணா இல்லையா? இன்னைக்கு ஒருத்தர் போட்டிருக்காரு, நெல்லையிலேருந்து ஒருத்தர் போட்டிருக்காரு, பாஜகவுடைய பொறுப்பில் இருக்கும்.
ஆமா.
அவர் எங்கே, அவர் ஜூரிஸ்டேஷன் இது மதுரை கோர்ட்டுக்கு போட்டிருக்கணும். மதுரை கோர்ட்டில் போடுறவர் சென்னை கோர்ட்டுக்கு வர்றார். அது யார்? இவங்க 2 பேரும் வந்த பிறகு போடுறார். முதல் 2 வாரங்கள் அந்த மனு தாக்கல் பண்ணல, அவங்க 2 பேரும் சிட்டிங் வந்த பிறகு போடுறார்.
ஓகே.
அப்போ இதில் எவ்வளோ உள்நோக்கம் இருக்கிறது? அதாவது நீதிபதிகளை விமர்சிக்கக்கூடாது, இது வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து இருக்கிற சட்டம்.
நீதிபதி தீர்ப்பை வந்து நம்ம கருத்தை வந்து பேசலாம், ஆனா நீதியரசர் விமர்சிக்க கூடாது.
அப்படின்னா இது வெள்ளைக்கார சட்டம். இன்னைக்கு எத்தனையோ காலங்கள் மாறி போய்விட்டன. அப்போ எல்லோரும் விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இவர் தான் குறைந்தபட்சம் ஒரு நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்லியிருக்கலாம்? அட்வொகேட் ஜெனரல் கேட்கும்போது நான் எடுத்துட்டேன், நான் தீர்ப்பு சொல்கிறேன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ அவகாசம் கேட்கறது யாருங்க? ஒரு அட்வொகேட் ஜெனரல் கேட்குறாருல, ஒரு 2 வாரம் அவகாசம் கொடுங்கன்னு.
எஸ், கேட்குறாங்க.
அப்போ என்ன அர்த்தம்? அப்போ இனி இப்போ தடை போட்டதில் என்ன பிரச்சனை? இப்போது ஏதோ யூஜிசியுடைய விதிமுறைக்கு முரண் அப்படின்றீங்களே, மாணவர்கள் பாதிக்கப்பட்டாங்களே இவ்வளோ வருஷமா 12 பல்கலைக்கழகங்கள், அதை என்னைக்கா எண்ணி பார்த்தீங்களா? இது மாதிரி 12 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் இல்லையா, அன்னைக்கு கேஸ் போட்டியாப்பா நீ அப்படின்னு அந்த நபரை கேட்டாரா?
புரியுது.
எவ்வளோ ஒரு மோசமான விவகாரத்தில் இப்படி ஒரு அவசரமான தீர்ப்பை ஏன் கொடுக்கணும்? அதாவது
இல்லை, இன்னும் சரியா வாதாடி இருக்கணுமோ? நம்ம தமிழகர் சார்பா போனவங்க இன்னும் சரியான வாதம் முன் வச்சிருக்கணுமோ?
இல்லை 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 நீதிமன்றத்தில் என்ன நடக்கிறது என்பதை வெளிப்படையாக பார்த்துட்டோம். நீங்கள் திமுக சார்பா, அதிமுக சார்பா, பாஜக சார்பா அப்படிலாம் இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு பல்கலைக்கழக விவகாரத்தில் ஒரு அரசாங்கம் எடுக்கிற முடிவை நீங்கள் எப்படி வந்து கையாளுறீங்க? அப்போ துணைவேந்தர் நியமனத்தை நீங்கள் வந்து தடை பண்ணணும். உங்களுக்கு அதான குறுகிய நோக்கம்.
எஸ்,
நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அதை வந்து சரி பண்ண பிறகு, தீர்ப்பு கொடுத்த பிறகு, சட்டமாக்கிய பிறகு நீங்கள் இதை வந்து மாற்ற முயற்சிப்பது என்ன நியாயம்?
சுப்ரீம் கோர்ட்டோட இதுக்கு இப்போ குடியரசுத் தலைவர் அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருக்கிறாங்க. அப்போ இது இன்னும் முடிவாகலை, அவங்க வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் முடிவாகலை அப்படின்னும் போது நீதியரசர்கள் அதன் மீதான கருத்தை தெரிவிக்க கூடாதா?
அதான் நான் சொல்கிறேனே, இது எப்படின்னா இதே நீதிமன்ற நீதிபதி எத்தனை வழக்குகள் எப்படிலாம் பேசியிருக்காரு தெரியும். ஏதோ ஒரு கோயிலில் எச்சில் இலை மீது ஒரு அங்க பிரதட்சணம் செய்கிற ஒரு இதுக்கு தடை வேணும்னு கேட்குறாங்க. சரின்னு சொன்னார். அதுக்கப்புறம் எங்கே போச்சு?
எங்கே போய் ரத்து பண்ணாங்க? ஒரு ஹைஜீனிக்கான ஒரு பிரார்த்தனை கூட நம்ம வந்து ஏற்றுக்கலாம். அன்ஹைஜீனிக்கான ஒரு பிரார்த்தனை இது காலங்காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறது சரின்னு சொல்கிறது எப்படியான ஒரு மனநிலை? அப்படிப்பட்ட நீதிபதி நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்தவர், உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் அந்த மாற்று கருத்தை நீங்கள் வந்து சட்டத்தின் கோணத்தில் பார்க்கணுமே தவிர உங்களுடைய சுய சிந்தனையிலேருந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறீங்கன்னா அது எப்படி சரியாக இருக்கும்? அதனால இப்போ இருக்கிற ஆட்சியாளர் ஒரு மென்மையான போக்கை கையாளுகிறார்
முதலமைச்சர்.
ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்திருந்தால் இந்த தீர்ப்புக்கு எப்படி எதிர்வினை ஆற்றியிருப்பார் என்பது உலகத்துக்கே தெரியும். கலைஞர் ஒருவேளை முதலமைச்சராக இருந்தால் குறைந்தபட்சம் இந்த தீர்ப்புக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு மனித சங்கிலி போராட்டம், எல்லா கட்சியும் இவர் சொல்லியிருக்க மாட்டார், இவர் பின்னணியில் இவர் சொல்லாமல் நடந்திருக்கும்.
நடந்திருக்கும்.
ஆனால் முதலமைச்சர் வேண்டாம்னு அறிக்கை விடுவார், இப்படிலாம் செய்யக்கூடாது, நீதிமான்களை நாம் மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவார்.
ஓகே,
ஆனால் அதை மீறி நடக்கும். இது தமிழ்நாடு மக்கள்கிட்ட வேற மாதிரி கொண்டு போய் சேர்த்திருப்பாங்க. ஜெயலலிதா அவர்கள் வேறு மாதிரி சிந்தித்து செயல்பட்டிருப்பார், கலைஞர் வேற மாதிரி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருப்பார்.
அவர் வேற ஒரு ஆளுமை. அவர்
ஆனால் எதுவுமே இல்லையாங்க. இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு அவர் பாட்டு உட்காந்துருக்காரு. மாணவர்கள் பாதிக்கப்படும் போது என்னைக்காவது வந்து இவர் ஓடி வந்து இப்படி தீர்ப்பு கொடுத்துருப்பாரா? அதாவது நீதிபதிகளை விமர்சிப்பது, நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிப்பது இதெல்லாம் இல்லை, மக்கள் தாங்க உங்களுக்கு எஜமானர்கள்.
தீர்ப்புகளை எண்ட் ஆஃப் the டே மக்கள் நலன் தான்.
ஆமாம், எத்தனை தீர்ப்புகள் எப்படிலாம் மாறி போயிருக்கு.
ஆனால் அதே நீதியரசர் தான் இன்னைக்கு வந்து ஜெயம் ரவியும் அவருடைய முன்னாள் மனைவியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் அறிக்கையில் விடக்கூடாது, தடை போடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த நீதியரசர் தான் கொடுத்துருக்கிறாரு.
இதெல்லாம் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து
இல்லை, நீங்கள் சொன்னீங்களே இந்த வெக்கேஷன்லாம் முக்கியமானது தான் அவர்கள் எடுப்பாங்கன்னு சொன்னீங்க, இது கூட கொடுத்துருக்கிறாரு அவர்.
இல்லை, இதெல்லாம் கமெண்ட்டே பாஸ் பண்ணக்கூடாதுங்க. அதில் ஏதோ அவங்க என்ன ப்ரேயர் கேட்டாலும் அந்த ப்ரேயருக்கு நீங்கள் சொல்லிட்டு போங்க. நீங்கள் வந்து கருத்து சொல்லக்கூடாது. நீங்கள் முடியுமா? அப்படி உலகம் இருக்கா? இன்றைக்கி இணையதளத்தில் எப்படிலாம் கருத்து நீங்கள் வெளிப்படுத்துகிறாங்க பார்த்துருக்கீங்களா? அதாவது ஆகச்சிறந்த பத்திரிகையாளர்கள், ஆகச்சிறந்த எழுத்தாளர்கள், ஆகச்சிறந்த கவிஞர்கள், இவங்களை விட மக்கள் ரொம்ப சிறப்பாக எழுதிட்டு இருக்காங்க இணையதளத்தில். இவங்க புகழ் பெற்றிருக்கலாம், புகழ் பெறாமலே அவ்வளோ அழகாக எழுதிட்டு இருக்காங்க. நீங்கள் இது எழுதாதீங்க, இது எழுதுங்களாம் சொல்லவே முடியாது. இப்போது பகல்காம் விவகாரத்தில் வந்து மத்திய அரசு வந்து ஒரு பல்வேறு எம்பிக்களுடைய தலைமையில் குழு அனுப்புகிறாங்க.
ஆமாம்,
அந்த 10 எத்தனை விமர்சனங்கள் எவ்வளோ சிறப்பாக இருக்குது தெரியுங்களா? இந்த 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 சண்டையை பற்றி முதல்ல தெளிவாக நீங்கள் சொன்னீங்களா மத்திய அரசு நாட்டு மக்களுக்கு?
அதுக்குள்ள உலகத்துக்கு சொல்ல போயிட்டாங்க.
உலகத்துக்கு போய் சொல்ல போயிட்டீங்க. அப்போ மோடி வந்து இத்தனை நாள் வந்து இத்தனை நாடுகளுக்கு சென்றது எதற்காக? அவர் வந்து உலக நாடுகளுக்கெல்லாம் சென்று நட்புறவு பேணி இந்தியாவை பற்றிய பெருமைகள்லாம் சொல்லியிருக்கிறாரு. அப்போது இவர் எல்லாத்துக்கும் ஃபோனை போட்டு மிஸ்டர் புட்டின் இப்படி பண்ணாங்க, நான் இப்படி பண்ணேன். அடுத்து மிஸ்டர் ட்ரம்ப் இப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணேன். மிஸ்டர் ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் சொல்ல வேண்டியதானே? நீ உலக நாடு ஃபுல்லாக நீங்கள் போய் சுற்றுலா பயணி மாதிரி ஒவ்வொரு நாடாக போய் உட்காந்து பெருமைகளை பேசி நட்புறவுலாம் கொண்டாடிட்டு இன்னைக்கு இதை போய் விளக்குவதால் என்ன பயன், என்ன லாபம்?
பாகிஸ்தானுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறன்ற பிரதமர்.
இது தப்புங்க, இது ஒன்றுமே கிடையாது. இது இது பாருங்க, இவ்வளோ மிகப்பெரிய பொருட்செலவு. இந்த எம்பிக்களை அனுப்பி இவங்க இந்த குழுவெல்லாம் போய் சந்திப்பதால் என்ன நடக்க போகுது?
ஓ,
இப்போது நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
கனிமொழி அம்மையாக போயிருக்காங்க, சசி தரூர் போயிருக்காரு
ஆமாம், திமுக எம்பி கனிமொழி போயிருக்காங்களே, யாரை பார்த்தாங்க? புட்டினை பார்த்தாங்களா? அங்கே இருக்கிற ரஷ்யாவுடைய
சார். அந்த ஃபாரின் டெலிகேட்ஸ் பார்ப்பாங்கல்ல சார், அந்த ஃபாரின்ல இருக்கிற அந்த அதிகாரிகள்ட்ட சந்திச்சு சொல்லுவாங்கல்ல.
நான் என்ன கேட்குறேன், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு உளவு பிரிவு இருக்குது, ஒவ்வொரு நாட்டுக்கும் டெல்லியில் ஹை கமிஷன் இருக்குது.
ஆமா,
அவங்களுக்கு வேலையாக தான் இந்த நாட்டில் என்ன நடந்தாலும் ரிப்போர்ட் போயிட்டு போகுது.
ஓகே,
அவங்களுக்கு உண்மைத்தன்மை இவங்க போய் சொல்கிறத விட இன்னும் சிறப்பான உண்மை போய் சேர்ந்துருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி குழு அனுப்பி தண்ட செலவு பண்ணி வெட்டி செலவு பண்ணி நீங்கள் வந்து அப்போது உங்களுடைய தொடர்புகள் என்ன? மூன்றாவது முறை பிரதமராக இருக்கிறார். இந்த 10-12 வருஷத்தில் எல்லா நாடுக்கும் போயிட்டார்.
ஆமா,
எல்லா நாட்டு அதிபரும் தெரியும், எல்லா நாட்டு அதிபர்கிட்டையும் இவர் பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன் இவர் ஃபோனில் பேசியிருக்கலாமே? ஒரு நாளைக்கு ஒரு பிரீமியர் ஒரு பிரசிடென்ட் கிட்ட பேசியிருக்கலாமே. எதுக்கு இதெல்லாம்? என்ன கேம் இதெல்லாம்?
வேஸ்ட் ஆஃப் மணின்றீங்க.
சுத்தமாக வேஸ்ட் ஆஃப் மணி. இதனால் என்ன பலன் வரப்போகுது? திமுக தலைமை இதுக்கு ஒத்துக்குந்தே தப்பு.
இல்ல, திமுக தலைமை வந்து இதை ஆதரிச்சு பேரணி நடத்திருக்கிறாங்க சார். மிகச்சிறந்த ஒரு விஷயம். இந்தியாவிலேயே பேரணி நடத்தின ரெண்டே கட்சியில ஒண்ணு திமுக தான். அது கூட விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. இப்போ
அதாவது அவங்க வந்து ஏதோ இந்தியாவுக்கு எதிரான ஒரு கட்சி திமுக, அல்லது இந்திய இறையாண்மைக்கு எதிராக திமுக வந்து நடந்து கொள்ள போகிறது, இப்படிலாம் ஏதாவது பேசிடுவாங்கன்னு பயந்துக்கிட்டு ஊருக்கு முந்தி இராணுவத்துக்கு ஆதரவு, அதாவது பாராட்டுன்ட்டு அப்படி அப்படி போயிட்டாரு.
ராணுவத்துக்கு பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி
அது வந்து எப்படின்னா அது ஒரு அரசியல் தான், பியூர்லி அரசியல் தான்.
அரசியல் இருக்கு.
அதாவது திமுக வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்துருமோ அப்படின்னு யாராவது பேசிடுவாங்களோ, நம்ம முந்தி கொண்டு இராணுவத்துக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு பேரை நடத்திடலாம்னு சொல்லி பண்ணிட்டார். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் அது கூட பரவாயில்ல. இப்போது நிதி கேட்டால் தராத மத்திய அரசு என்ன, தமிழ்நாட்டுடைய நலன் கருதி ஒரு திட்டங்களுக்கு செவி சாய்க்காத மத்திய அரசு, அப்படிப்பட்ட அரசுக்கு நீங்கள் வந்து ஒரு நாட்டுடைய பாதுகாப்பு, இறையாண்மை, தேசத்துக்கு நாங்கள் உறுதியாக நிற்கிறோன்றதெல்லாம் திமுக வந்து சளைக்காத கட்சியில், அதெல்லாம் வேற.
ஆமா ஆமா,
ஆனால் நீங்கள் முதல்ல நாட்டு மக்கள்லாம் சொல்லிக்கணும். ராகுல் காந்தி சொன்னார்ல, இந்த போர் குறித்து நாடாளுமன்றத்தை கூட்டத்தை கூட்டி என்ன நடந்ததுன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
எக்ஸ்பிளைன் பண்ணுங்க முதல்ல.
இந்த ஏன் சண்டை போட்டீங்க, நீங்கள் ஒரு எல்லாரும் கேட்குற சந்தேகம் பல முறை பேசியாச்சு, இருந்தாலும் என்ன கேட்குறாங்க, ஒரு சுற்றுலா அந்த பிரதேசத்தில் 200 கிலோமீட்டர் உள்ளே வந்து ஊடுருவி தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு நம் நாடு பலகீனமாக இருக்கிறதா? ஒன்று. சரி, தாக்குதல் நடத்திட்டாங்க. தாக்குதல் நடத்திட்ட பிறகு அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ், தெருவில் போகிறது, வீடு வீடாக நுழைஞ்சு போகிற ஃபுட்டேஜ் உளவுத்துறைக்கு கிடைக்கிறது, மீடியாவுக்கு வரல, ஐபிக்கு கிடைச்சிருக்கு, இராணுவத்துக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அவன் தாக்கி விட்டு அசால்ட்டாக நடந்து போகிற வீடியோக்கள் இருக்கும்போது ஏன் இம்மீடியட்டாக அவங்கள பிடிக்க முடியல? மூணாவது, சரி, அடுத்த ஒரு நாள் உங்களுக்கு இந்த 9 முகாம் இருக்குல்ல, தாக்குனீங்கள, இந்த 9 முகாம் எங்கெங்கே செயல்படுதுன்னு இன்றைக்கி நேரத்தில் உங்களுக்கு எப்போவுமே தெரியும்.
ஆமாம்,
இரண்டாவது நாளோ மூன்றாவது நாளோ ஏன் அடிக்க முடியல? 3 வாரங்கள் கழித்து ஏன் தாக்குதல் நடத்துறீங்க?
துல்லிய தாக்குதல் நடத்தணும்ல.
அது அந்த கேம்ப் எங்கெங்கே இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு முதல் நாள் தான் கண்டுபிடிச்சாங்களா? அப்படி கிடையாது. அதாவது சொல்றேனே, இது இராணுவத்தினுடைய ஃபெயிலியர், பாஜகவுடைய ஃபெயிலியரில் கோட்டை விட்டாச்சு. யார் கோட்டை விட்டாங்கன்றதான் ராகுல் காந்தி கேட்குறார்.
கேட்குறாரு.
நம்ம நாட்டை வந்து பாதுகாப்பு அம்சங்கள் அல்லது இராணுவம் எல்லாத்துக்கும் ஆதரவு உண்டு. ஆனால் ஊடுருவி தாக்கியது எப்படி, அதை நீங்கள் விளக்கணுமா இல்லையா? ஏன்னா அந்த சம்பவம் நடப்பதற்கு 4 நாட்களுக்கு முன்பு அங்கே ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கப் போவதாக சொல்லி தான் பிரதமர் தன்னுடைய பயணத்தை ரத்து செய்கிறார்.
ரத்து செய்தார்.
அப்போ அந்த தகவல் உங்களுக்கு வந்திருக்கிறது. அப்போனா இந்த பகல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் வந்து போகிற பகுதியில் நீங்கள் ஏன் பாதுகாப்பு கொடுக்கல, அல்லது அத்துமீறி வந்தவனை ஏன் உடனே பிடிக்கல, யார் யாரோ சுட்டு கொண்டுட்டாங்க
சுட்டு கொண்டவன சுட்டு கொண்டாங்கன்னு தெரியல.
தெரியல. இப்போ இந்த கேள்விக்கெல்லாம் பதில் வேண்டும் என்று ராகுல் காந்தி கேட்கிறார், பதில் இல்லை. எது முக்கியம் எது பிரதானம் என்பதே வந்து பாஜக தெரியல. இப்போ எதிர்கட்சிகளுக்கு நீ கேட்டால் நான் சொல்ல மாட்டேன் அப்படி கிடையாது. ராகுல் காந்தி வந்து ஏதோ அவருடைய சொந்த தனிப்பட்ட காங்கிரஸ் கட்சி கேட்கல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்காக கேட்குறாரு. சொல்லிட்டு போங்க, இந்தியா வந்து ஒரு பெருமை பாறை, நீங்கள் நாடாளுமன்றத்தில் நீங்கள் பேசுங்க, 4 பேர் கேள்வி கேட்கட்டும், பதில் சொல்லிட்டு போங்க. ஏன் அந்த துணிச்சல் இல்லை?
குறிப்பாக நீங்கள் வந்து இப்போ நீதிமன்றங்கள் பற்றி பேசும்போது இந்தியாவின் நடவடிக்கை குறித்தும் பேசிட்டீங்க. இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் நடந்தது உச்சநீதிமன்றத்தில். இப்போ நம்ம பார்த்துருந்தோம், அமலாக்கத்துறை வந்து ரொம்ப எல்லை மீறுறாங்க, வரம்பு மீறி செயல்படுறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, டாஸ்மாக்கை நீங்கள் விசாரிக்க இடைக்கால தடை அப்படின்னு போட்டாங்க. இன்றைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற போது டெபுட்டி சிஎம் கிட்ட ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஏற்கனவே சொன்னது தாங்க, நான் மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன், இது பெரியாரால அண்ணாவால கலைஞரால வளர்த்தெடுக்கப்பட்ட இயக்கம், அதனால் நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க, நான் அடிமை கட்சி இல்லைங்கன்னு பேசியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இது திமுகவுக்கும் கிடைத்த ஒரு வெற்றியாக பார்க்க வேண்டுமா, அமலாக்கத்துறைக்கு கிடைத்த அடியாக பார்க்கணுமா?
இது அமலாக்கத்துறைக்கு அடி, திமுகவுக்கு வெற்றி அப்படின்னா இந்த ரத்தீஷும் ஆகாஷும் ஏன் தப்பிச்சு ஓடுறாங்க?
அவங்களுக்கும் திமுக என்ன சார் சம்பந்தம்? அதான் அவங்க கேட்கறது.
ஏங்க, இந்த விவகாரம் தொடர்பாக ரத்தீஷ் வீட்டுக்கு ஈடி போனது.
ஆமா,
இதே விவகாரம் தான் டாஸ்மாக் விவகாரத்தில் தான் சுப்ரீம் கோர்ட்டில் தடைன்னு கேள்வி கேட்குறீங்க.
அதுதான் எல்லை மீறிட்டாங்கன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு.
இல்லை, அந்த விவகாரத்துக்காகத்தான் ரத்தீஷ் போகிறார். பயம் இல்லைல்ல, ரத்தீஷ் நேராக வர வேண்டியதானே, எதுக்கு வெளிநாட்டுக்கு ஓடணும்?
ஆமா, பயம் இல்லை. அதான் சார் திமுகவுக்கு பயம் இல்லைன்னு சொல்றா சார் டெபுட்டி சிஎம்.
நான் தான் கேட்குறேன் சரி, ரத்தீஷ்க்கும் திமுகவுக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையான்றது சரி.
ரத்தீஷுக்கும் டிஎம்கே என்ன சார் சம்பந்தம்?
இப்போ நீங்கள் அமலாக்கத்துறைக்கு வந்து தடை போட்டாங்க.
போட்டாச்சு,
அது உண்மையிலே வந்து டாஸ்மாக் விவகாரத்தில் 41 வழக்குகள் லஞ்ச ஒழிப்புத்துறை ஏற்கனவே பதிவு செய்திருந்த வழக்குகள், சேல்ஸ்மேன், சூப்பர்வைசர், இந்த மாதிரி தனிப்பட்ட நபர்கள் மீது போடப்பட்ட எஃப்ஐஆர்களை ஒன்றிணைத்து தான் இடி உள்ளே வராங்க.
டிவிஹெச் போட்டது. எஸ்,
ஆனால் சரி, இப்போ இதுக்கு நீங்கள் தடை போட்டதாக கூட வச்சுங்க, இப்போது ஒரு மாதம் தான் ரிலீஃப். இடி சும்மா இருக்குமா? இடி இப்போது திமுக போட்ட கேஸில் இடி சார்பாக கேவியேட் போடல. கேவியேட் போட்டிருந்தாங்கன்னா உச்சநீதிமன்றத்தினுடைய முதல் பெஞ்சு இப்படிப்பட்ட தீர்ப்பு கொடுத்துருக்குமான்னு தெரியாது.
ஓகே.
கேவியேட் போட்டிருந்தாங்கன்னா அவங்க பதில் மனு போட்ட பிறகு தான் இந்த தீர்ப்பு வந்திருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ ஓகே.
ஒருவேளை இந்த தீர்ப்பு தள்ளி போயிருக்கலாம், கேவியேட் போடல.
பட் ஆனால் கவாய் அங்கே ஜஸ்டிஸ் கவாய் கேட்குறாருல்ல, அப்போ வந்து தெரிய ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் வரல இடி கிட்ட இருந்து.
இல்லை, கேவியேட் போட்டிருந்தாங்கன்னா பதில் மனு தாக்கல் செய்வதற்கு எங்களுக்கு வந்து 2 வாரம் 3 வாரம் தேவைன்னா அப்போ டைம் கொடுத்துருப்பாங்க.
ஓ ஓ ஓ
ஆனால் அமலாக்கத்துறை அத்துமீறுவது இன்னைக்கு நேத்தா?
காலாங்காம நடந்துகிட்டு இருக்கு.
ஆத்தூரில் 50 ரூபா கூட பேங்க் அக்கௌண்ட் இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணீங்க? ஈடி போலியா?
விவசாயி மேலே போச்சு,
இன்னொரு செய்தி சொல்கிறேன், நீங்கள் பல இடத்துல இப்போ இடி ரைடு போதில்ல, தவறாக தான் போடுறாங்க. யார் இல்லைன்னா
ப்ரெடிகேட் அஃபென்ஸே இல்லை.
ப்ரிடிகேட் அஃபென்ஸ் இல்லை, தப்பான நபரை வீட்டு கதவு தட்டுகிறார்கள்.
ஓகே,
நீங்கள் யார் இப்போ ஒருத்தர் ஒன்றும் இல்லை, எஸ்என்ஜே மேனேஜர் மேகநாதன் பத்திரிகை வருது.
ஆமாம்.
அதே பத்திரிகையில் முன்னணி பத்திரிகையில் மின்வாரிய மேலாளர் மேகநாதன் வருது. எது உண்மை?
என்னப்பா இது ரெண்டு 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 பேரும் போடுறாங்க.
ரெண்டுமே உண்மை இல்லை.
ஓகே,
எஸ்என்ஜேல அவர் மேனேஜரும் கிடையாது, மேகநாத் மின்வாரியத்தில் கிடையாது.
மின் வாரியத்தில் அதிகாரியும் கிடையாது.
நீங்கள் அவர் வீட்டுக்கு போகும்போது மின்வாரிய அதிகாரி மேகநாதனா கேட்குறாங்க, அது நான் இல்லைங்கிறாரு. நான் வந்து இந்த பாட்லிங் பிஸ்னஸ் பண்ணி கொடுத்துருக்குறேன், 2019க்கு அப்புறம் எஸ்என்ஜேக்கு எனக்கு தொடர்பு இல்லைன்றாரு. ஆனால் பத்திரிகை எஸ்என்ஜே மேனேஜர் தான் வருது. எது உண்மை? நீங்கள் இடி வந்து எல்லாமே சரி நான் சொல்லலை. ஆனால் இந்த விவகாரத்தில் டாஸ்மாக் விவகாரத்தில் இப்போ நீங்கள் தடை வாங்கியிருக்கலாம். ஆனால் இந்த 41 எஃப்ஐஆர் கூட விட்டுருவாங்க. ஆனால் இப்போ உள்ளே வந்துட்டாங்களே, விசாகன் கிட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்காங்களே, இந்த பார்ட்டி ஃபண்டுன்னு ஒன்று வசூல் பண்ணீங்களே, இந்த மதுபானங்களை தயாரிக்கிற டிஸ்டிலரி புருவரி பார்ட்டி ஃபண்ட் கொடுத்துருக்குல, பெட்டிக்கு போய் இவ்வளோ கோடி மாதம் மாதம் இவ்வளோ கோடி கொடுக்குறாங்களே, அந்த விவகாரத்தை கையில் எடுத்தாங்கன்னா இடி இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அடுத்த ஹியரிங் வரும்போது, சார் நாங்கள் 41 எஃப்ஐஆர் விட்டுறோம், அவங்க க்ளோஸ் பண்ணிக்கிட்டோம், ஏன்னா தனிநபர்கள் வந்து நீங்கள் மீது தான் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க, வரலாம்.
ம் ம் நிறுவனத்துக்குள்ள எப்படி நீங்க வரலாம்?
ஆனால் இந்த நிறுவனத்திற்காக இந்த டிஸ்டிலரி புரூவரி பார்ட்டி ஃபண்ட் என்ற முறையில் பணம் கொடுத்திருக்கிற ஆதாரத்தை விசாகன் வைத்திருக்கிறார்.
அவர் விசாகன் வந்து ரத்தீஷ் கொடுத்த சேட்டு மட்டும் இல்லை, ஒவ்வொரு நிறுவனமும் பார்ட்டி ஃபண்டு வைத்திருந்த அந்த நகலை வைத்திருக்கார்.
அது எதுக்கு சார் விசாகன் வச்சிருக்கிறாரு?
இது என்ன கதையா இருக்க? ஈடி,
Sir Visakan sir TASMAC MD sir அவரு.
ஆமாம், அவர் தான் மினிஸ்டர் ரோலே அவர் தான் ப்ளே பண்ணியிருக்காரு.
ஓகே.
எம்டியாவும் அவர் தான் ப்ளே பண்ணியிருக்காரு. அதனால தான் மாட்டிக்கிறாரு. எங்க நாங்கள் ஒன்றுமே இல்லை எங்ககிட்ட. நீ சொல்லலாம் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம், உதயநிதி சொல்லலாம். ஆனால் பாஜக விட்டுருமா?
இல்லை விட்டுருமானா?
இல்லை இல்லை, டெல்லியில் மதுபான கொள்கையை தளர்த்தியதுக்காக என்னெல்லாம் பண்ணாங்க. சரி, இப்போ ஒன்று ஆந்திராவில் ஒய்எஸ்ஆர் கவர்மெண்ட்டில் 3000 கோடி டாஸ்மாக் ஊழல்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு போட்டிருக்காருல, அது 2 ஐஏஎஸ், ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஓஎஸ்டி அரெஸ்ட் ஆயிருக்காங்களே.
ம். ஓகே.
இப்போ அந்த மாதிரி அதே மாதிரி ஜார்க்கண்டில் நடக்குது. எல்லா ஸ்டேட்லேயும்
டாஸ்மாக குறி வைக்கிறாங்க, மதுவை குறி வைக்கிறாங்க.
மதுபான விவகாரத்தில், இந்த பார்ட்டி ஃபண்ட் விவகாரத்தில் இடி குறி வைக்கிறார்கள். இப்போது உச்சநீதிமன்ற முதல் பெஞ்சு இப்படி தீர்ப்பு கொடுத்த பிறகு இப்போ அடுத்து இடி ஃபைல் பண்ணுவாங்கல்ல, ஒரு மாதம் ரிலீஃப், திரும்ப வெக்கேஷன் முடிந்த பிறகு ஃபைல் பண்ணும்போது என்ன ஃபைல் பண்ணுறாங்க அப்போ பேசுவோம். நீங்கள் வந்து இந்த வழக்கில் ரத்தீஷுக்கு தொடர்பு இருக்கா, விசாகனுக்கு தொடர்பு இருக்கா என்னன்றது பேசுவோம்.
ம்.
ஒரு நிறுவனங்கள் பார்ட்டி ஃபண்டு எப்படி கொடுத்தது எல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, இந்த கேஷ் கன்வர்ஷன் எப்படி பண்ணாங்க, அதனால தான் இந்த பாட்லிங் கம்பெனி மாட்டுது.
ம்.
ஏன்னா இப்போது ஒரு நான் பியர் பிராந்தி விஸ்கி தயாரிக்கிற நிறுவனம் நடத்துகிறேன், நான் டாஸ்மாக்கு உங்களுக்கு அனுப்புகிறேன், எனக்கு பணத்தை நீங்கள் விற்று ஒயிட்டில் தான் கொடுக்குறீங்க, எல்லாமே ஒயிட்டு.
ஓகே.
ஆனால் பார்ட்டி ஃபண்ட் எப்படி கொடுக்குறாங்க, இதுதானே பிரச்சனையே.
ஓகே.
இந்த பார்ட்டி ஃபண்ட் கலாச்சாரத்தை அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்குது, இல்லைன்னு சொல்ல, மாறி மாறி ரெண்டு அதிமுக திமுக சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அதிமுக பண்ணும்போது பாஜக ஆட்சி இருந்ததுல ஏன் கை வைக்கல?
ஆமாம், Alliance partner sir.
அப்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்?
கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும், சரியாக இருந்திருக்கணும்.
பண்ணியிருக்க தேவையில்லைங்க.
போன பெட்டில் சொன்னீங்க நீங்கள் அடுத்த 10 மாதம் ஒழுங்காக இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு. நீங்கள்
என்ன சொல்றேன், உங்களுக்கு எப்படி இருந்தாலும் டார்கெட் பண்ண போகிறாங்க. இடி வரணுமா வரக்கூடாதுன்ற முடிவு பண்ணுறது யாரு?
நம்ம தான், திமுக தான்.
நீங்கள் தான், திமுக தான். அப்புறம் உங்களை வந்து அடுத்த 2026 ஜனவரி வரைக்கும் பாஜக என்னென்ன அஸ்திரங்களை ஏவ போகுது, என்ன பண்ண போகுது. இப்போ இந்த ஒரு மாதங்க கோடைக்கால விடுமுறை முடித்து இடி வந்து என்ன பதில் மனு தாக்கல் செய்கிறான், அப்போ இதே ஃபர்ஸ்ட் பெஞ்சுக்கிட்ட போகும்ல, அப்போ என்னெல்லாம் வரப்போகுது கிளாரிஃபிகேஷனு, அப்போ பார்ப்போம். வெற்றி
இந்த ஒப்பீனியன் வந்து நீங்கள் ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கல டிஎம்கேக்கு.
இல்லை இல்லை ஏங்க, அமலாக்கத்துறை அத்துமீறுவது என்பது காலங்காலமாக நடக்குது, பல நீதிமன்றங்களில் குட்டு வாங்கி இருக்கிறது. நான் அதெல்லாம் மறுக்கவே இல்லை. ஈடு என்ன பதில் தாக்கல் பண்ண சொல்ல போகிறான்? விசாகன் கிட்டேருந்து கைப்பற்றப்பட்ட அந்த ஆவணங்கள் வெறும் வந்து இந்த 41 வழக்கு இல்லை, 10 ரூபா கூடுதலாக விற்றாங்க, 50 ரூபா கூடுதலாக விற்றாங்கன்ற வழக்கு இல்லை. அப்புறம் வந்து எக்ஸஸ் கேஷ் இருந்தது கடையில், அதுக்காக வழக்கு போட்டாங்க. அது மட்டும் இல்லை, அதெல்லாம் கூட தூரத்துக்கு போட்டுருவாங்க.
அது மட்டும் இல்லை. ஓகே.
இந்த பார்ட்டி ஃபண்டை வாங்கி யார் ஹேண்டில் பண்ணுது?
விசாகனுக்கு எதுக்கு அந்த ரோல்?
ஓகே
ஏன் அமைச்சரோட ரோல் அவர் ஏன் ப்ளே பண்ணுறார்? அவர்கிட்ட இருந்து அந்த பையிலிருந்து எடுத்த டாக்குமெண்ட்டு தான் அன்றைக்கி அவர் வீட்டு வாசலில் இருந்தது.
ஓகே,
ஏற்கனவே எடுத்துட்டாங்க. இடி மொபைலேருந்து கிராக் டவுன் பண்ணி எடுத்திருப்பாங்க. அந்த மொபைலில் ஏன் வச்சுருந்தாரு அந்த சேட்டை, இல்லை டிசப்பிளிங் மெசேஜ், அதன் பிறகு அதுக்கு ஏதாவது ஒரு அவருக்கு பிற்காலத்தில் தேவைப்படும் சொல்லி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்காருன்னா இவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இவ்வளோ பெரிய ஆவணத்தை டெய்லி பையில தூக்கிட்டு திரிஞ்சிருக்கார். இந்த வழக்கு எப்படி போய் முடியும்லாம் வந்து நீங்கள் முடிவு பண்ண முடியாது.
கணிக்க முடியாதுன்றீங்க.
இது வெற்றி, எங்களுக்கு கிடைத்த வெற்றின்னு கொண்டாடவே முடியாது. ஒரு மாதம் கழித்து இடி வந்து ஃபைல் பண்ணோம், அன்றைக்கி தான் பேசுவோம்.
இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க சார், திமுக வந்து இந்த மாதிரியான வழக்குகள் எல்லாம் பல எதிர்கொண்டிருக்கிறாங்க. அவங்க வந்து பழந்துன்னு கொட்டப்பட்டவங்க, அவங்களுக்கு தெரியும் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து பிரதமரை மீட் பண்ண போறாருங்கிற செய்தியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நித்தி ஆயோக் போய் கலந்துக்க போறாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வெறும் ஒரு மீட்டிங்காக சிஎம் போறாருன்னு பார்க்கணுமா? நிச்சயமா இல்லை இல்லப்பா, நம்ம பையனை காப்பாற்றணும், நம்ம ஃபேமிலியை காப்பாற்றணும், கட்சியை காப்பாற்றணுங்கிறதுக்காக ஒரு சமரசம், ஒரு காம்ப்ரமைஸ்க்காக போறாருன்னு வெளியில இருக்கிற விமர்சனம் இருக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதலமைச்சர் பிரதமரை சந்திப்பது என்பது ஒரு நியாயமான விஷயத்துக்கு, நிதி கேட்பதற்கு. இன்னைக்கு காலைல எல்லா பத்திரிகைக்கும் தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியுடைய செய்தி வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. என்னுடைய மாநிலத்தை மேம்படுத்துவதற்காக பிரதமரை ஒரு முறை அல்ல 50 முறை சந்திப்பேன். அரசியல் என்பது தேர்தல் நேரத்தில் மட்டும்தான். மற்ற நேரத்தில் எனக்கு மத்திய அரசு ஆதரவு தேவை, எதிர்க்கட்சிகள் ஆதரவு தேவை, மாநில கவர்னருடைய ஆதரவு தேவை. அதுதாங்க சிறந்த முதலமைச்சருக்கு இலக்கணம். 3 தடவை போகாதே தப்பு. நீங்கள் சண்டை போடலாம், சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக மத்திய அரசோட போர் தொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஏன் 3 முறை போகல, இப்போ போகிறீங்க? இப்போ போகிறனால தான் இந்த கேள்வி கேட்டீங்க. தன் மகனை காப்பாற்றுவதற்கு, மகனை நண்பனை காப்பாற்றுவதற்கு நீங்கள் இந்த கேள்வி ஏன் கேட்குறீங்க?
இப்பதான் போடுறாரு
இந்த 3 முறை போயிருக்கணும் சார். அவர் கொடுக்குறாரு கொடுக்கல, 3 முறை போயிருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் அந்த நிதி ஆயோக் கூட்டம் மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் பேசியிருக்கணும். நான் மதுரைக்கு போனேன், அப்போ கூட பேசினேன். நீங்கள் தனிப்பட்ட முறையில் அப்பாயின்மெண்ட் வாங்கி மாநிலத்துக்காக, இப்போ தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி சொன்ன வார்த்தை சத்தியமான வார்த்தை. 50 முறை சந்திப்பேன், எனக்கு கவலை இல்லைன்னு சொன்னார்ல. அப்போது நீங்கள் உங்களுக்கு பிடிக்காத கட்சி மத்தியில் இருந்தால் நீங்கள் போக மாட்டீங்களா? நீங்கள் சண்டை போடுறது வேற. உங்கள் மாநில நிதியை உரிமையை கேட்டு பெறுவதற்காக நீங்கள் சந்திக்க வேண்டும். ராமநாதபுரத்தில் ராமேஸ்வரம் ரயில் பாலம் திறக்கிறதுக்காக வராரு பிரதமர். நீங்கள் ஊட்டிக்கு போகிறீங்க, மருத்துவக் கல்லூரி திறக்கிறேன்னு. அன்னைக்கு பார்த்துருக்கணும், அன்னைக்கு பார்த்து அந்த மேடையில் கேட்டிருக்கணும். கிடைக்கிற இடத்துல எல்லாம் அந்த வாய்ப்பை பயன்படுத்தியிருக்கணும். நிதி ஆயோக் கூட்டம் மட்டுமல்ல, நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு முறை டெல்லிக்கு போயிருக்கணும். டெல்லியில் உட்காந்து ப்ரெஸ்ஸை பார்த்துருக்கணும். பிரச்சனையும் அங்கே தான். எங்கேயாவது இங்கிலீஷில் பேசியிருக்காரா பிரதமர்?
இல்லையே?
எந்த நாட்டிலேயாவது?
இல்லை, தன் தாய்மொழியில தான் பேசுவார், இல்லை இந்தியில பேசுவார்னு நினைக்கிறேன்.
இந்தியாவில் விட்டுருங்க, இந்தியில பேசுவார். தாய்மொழி கிடையாது அவருக்கு. தாய்மொழி குஜராத்தில் பேசியிருக்காரு, இந்தியில பேசியிருக்காரு.
குஜராத் இல்லை, அதான் ஹிந்தியில் தான் பேசுவார்.
இவர் ஏன் பயப்படணும்?
டெல்லி போய் உட்காந்து நான் பிரதமர் பார்த்தேன், இப்படி மனு கொடுத்தேன், இந்த ஸ்கீமில் இன்னும் பணம் வரல, மெட்ரோவுக்கு வரல, கல்விக்கு வரல, பேட்டி கொடுக்கணுங்க. டெல்லியில் உட்காந்து கலைஞர் அண்ணன் இங்கிலீஷில் ப்ரெஸ் மீட்டை கொடுத்துட்டு இருந்தார்,
இல்லை, அவங்க ப்ரெஸ் மீட்டுக்காரங்க எடுத்துக்க போகிறாங்க கண்டென்ட்டை.
அவ்வளோதான். இப்போ அமித்ஷா வந்தாருங்க, ஐடிசியில் மீட் பண்ணார், அவர் தமிழில் பேட்டி கொடுத்தாரு.
ஹிந்தியில் தான் பேசினாரு,
அப்புறம் அங்கே ஒரு டிரான்ஸ்லேட்டர் ஹிந்தியில் பேசல நம்மக்கிட்ட. தமிழ்நாடு மக்கள் பத்திரிகையாளர்கள் எதில் கேள்வி கேட்டால் தமிழில் கேள்வி கேட்டால் ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணுவார், அவர் சொல்வார், திரும்ப தமிழில் வரும்.
இங்கிலீஷ் பேசினாரு.
சிஎம் 4 வருடமும் மத்திய அரசுக்கு எதிராக டெல்லியில் போய் போராட்டம். எப்படி இந்த போராட்டம் என்ன, சும்மா உட்காந்து கொடி பிடிக்கிற போராட்டம் அல்ல. என்னென்ன தேவைகள், என்னென்ன மத்திய அரசு கொடுக்கல பாருங்கன்னு பட்டியல் போட்டு அங்கே உட்காந்து ரகலை பண்ணி பேட்டி கொடுத்துருக்கணும்.
இந்தியா முழுக்க போவோம் அது.
எவ்வளோ டெல்லியில் வந்து எல்லா மீடியா ஓடி வந்துடுவாங்க.
எஸ்,
இப்போ நீங்கள் முதலமைச்சர் போனால் தமிழ்நாடு மீடியா மட்டும் டெல்லிக்கு போவாங்க, எல்லா மீடியா வருவாங்க.
அப்படி கிடையாது, எல்லாமே வருவாங்க.
என்ன சொல்ல போகிறீங்க எல்லாம்?
ஏஎன்ஐ, பிடிஐ எல்லாரும் வருவாங்க.
அப்பா இப்போ என்ன சொல்லுவாங்க, பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு இப்படி துரோகம் பண்ணுறாருன்னு டெல்லியில் உட்காந்து பேசும்போது இன்னும் வலிக்கும். அதுக்கு உடனே ஐயோ இப்படி சொன்னால் உடனே கொடுத்துருவாரா, இவன் குபேந்திரன் சொல்கிறதெல்லாம் இவன்லாம் ஒரு லூஸு, இவன் சொம்பு, அப்படி கிடையாது. இது ஒரு அழுத்தம். நீங்கள் அழுத்தம் கொடுக்கும்போது டெல்லியில் போய் உட்காந்து கொடுக்குறீங்க. பிரதமர் 1 to 1 பார்க்கணும். சார் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கலாம், இது தமிழ்நாடுடைய கொள்கை ரீதியாக சண்டை போட்டுக்கலாம். ஆனால் தமிழ்நாடு மக்கள் உங்கள் மக்கள் தானே, இந்தியாவில் தானே இருக்குது, கொடுக்குற ஸ்கீமுக்கு பணம் கேட்டு வாங்கணுங்க. கேட்டு வாங்குற தந்திரம், கேட்டு பெறக்கூடிய அந்த வலிமையான ஒரு பேச்சுவார்த்தை அது இருக்கணும். இப்போ பாகிஸ்தான், ஆமாம், இப்போ பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டைங்க.
அது குறைவா இருக்குன்றீங்களா?
பட் இப்போ ரெண்டு நாடும் பேசிக்கலையா, அதிகாரிகள் பேசிக்கலையா?
பேசிக்கிறாங்க,
பேசிதான் ஒப்பந்தம் போட்டு தான் போர் நிறுத்துறாங்க. அப்போ இப்போ நான் அந்த நாட்டோட பேச மாட்டேன்னு சொல்லி அந்த மேரேஜ் ஜெனரல் வந்து பெட்டி தூக்கிட்டு கிளம்பிட்டு நம்ம நாட்டு மேரேஜ் ஜெனரல் அவங்ககிட்ட எப்படி சார் பேச சொல்கிறீங்க? எதிரி முடியுமா?
முடியாது.
டெல்லியில் வாகா எல்லையில் காலை தூக்கி காலை தூக்கி ஆட்டுறாங்க. ரெண்டு பேரும் எதுக்கு பண்ணுறாங்க? ரெண்டு நாடு எதிரி தான். ஆனாலும் ஒரு ஒப்பந்தம் இருக்குல்ல. அப்போ தமிழ்நாட்டுக்கு இருக்கிற ஒப்பந்தத்தை நீங்கள் கேட்டு பெறணுமா இல்லையா? போய் அங்கே போய் நின்று பேச ஏன் 3 தடவை போகல? இன்னைக்கு போகும்போது இந்த கேள்வி வருது.
இல்ல, அந்த கேள்வியில நியாயம் இருக்கா?
முதலமைச்சர் கேள்வி அது அவர் தான் பதில் சொல்லணும். அப்போ நீங்கள் நிதி வாங்குவதற்கு போனாரா? ஈடி வழக்கில் தன் மகனுக்கு குறி வைக்கிறார்கள், டார்கெட் செய்கிறார்கள் உதயநிதி, இதை தடுக்க போனாரா?
காப்பாத்த போனாரா?
இப்போ இந்த பேச்சு வரும். இந்த பேச்சுக்கு அரசியல் இதுதான் அரசியல். எடப்பாடி தான் பேசுவார், எதிர்கட்சி.
அவர் சொல்றாரு, வெள்ளை கொடை காமிக்க போயிருக்கீங்களா முதல்வர் அவர்களேன்னு கேட்கிறாரு.
ஆமாம், நீங்கள் அப்போது இதை தவிர்க்க வேண்டும் என்றால் என்ன பண்ணியிருக்கணும்?
முன்னாடியே போயிருக்கணும்.
முதலேருந்தே எல்லா கூட்டத்துக்கும் போயிருக்கணும். நீ குடும்பம் போ, எல்லாத்துக்கும் போனாதான் இந்த அரசியலை தவிர்த்திருக்க முடியும். நீங்கள் இந்த இத்தனை வருஷம் கழிச்சு ஓடுறீங்க, 3 முறை போல அப்படின்றபோது அந்த கேள்வி கண்டிப்பாக இது அரசியல். இது பதில் சொல்லி ஆகணும். டெல்லியில் ப்ரெஸ் மீட் முடிச்சுட்டு சென்னையில் இங்கே வந்து சொல்கிறாரா இல்லை டெல்லியில் சொல்கிறாரான்னு பார்ப்போம்.
ஆனால் ஈவினிங் மோடியை மீட் பண்ணுறதுக்கு நேரமும் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நேரடியாக மோடி அவர்களை சந்தித்து நிதி கேட்கக்கூடிய அளவில் தமிழகம் இருக்கிறதா, அல்லது இதுக்குள்ள எதிர்க்கட்சி சொல்கிற மாதிரி விஷயங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஸ்மெல் பண்ணுறீங்களா நீங்கள்?
அதாவது என்ன ஒன்றா இருக்கலாம், அரசியல்.
என்ன வேணா இருக்கலாம்.
நிதி வாங்குவது என்பது அது வந்து வெளிப்படையாக தெரிகிற ஒரு பேச்சுவார்த்தை.
இல்லை அவர் நிதிக்காக போறாரா இல்லை உதய நிதிக்காக போறாரான்னு கேட்குறாங்க.
நிதிக்காக போவது நமக்கெல்லாம் தெரிந்த உண்மை. உதயநிதிக்காக போகிறான்னு யாருக்கு தெரியும்? உள்ளே பேசலாம். பேசாமல் இருப்பாரா? பேசாமல் இருப்பாரா?
இல்லையே, துரைமுருகனுக்கு பேசினாரா, போனவருக்கு பொன்முடிக்கு பேசினாரா, செந்தில் பாலாஜிக்கு பேசினாரா, இவங்களுக்கெல்லாம் பேசினாரா என்ன? மோடி மேலே மேலே மோடி போயிட்டு.
அமைச்சர்களை தொடும்போது எப்படி பேச முடியும்? அதான பிரச்சனையே. முதல் குடும்பத்தை தொடும்போது தான் பேச்சு வரும். குடும்பம் நாங்கள் குடும்பமாக செயல்படுகிறோம்னு சொல்லுவார். நீங்கள் கேட்ட கேள்வி தான். இந்த கேள்விக்கெல்லாம் யார் பதில் சொல்லணும்? நான் பதில் சொன்னால் நல்லா இருக்குமா? எந்த பதில் சொன்னாலும் அது வேறு மாதிரி விமர்சிக்கப்படும்.
ஓகே,
அதனால் கண்டிப்பாக நிதிக்காக போயிருப்பார், உதயநிதிக்காகவும் போயிருப்பார், நான் மறுக்கவே மாட்டேன். ஆனால் இந்த அவப்பெயர் முதலமைச்சருக்கு தேவையா?
அதுக்கு காரணமாகவும் முதலமைச்சராகவே இருந்திருக்கிறாருன்றீங்க.
ஆமாம், அதான் சொல்கிறேனே, நீங்கள் எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்தக்கூடிய உங்களுக்கு நேரம் இருக்கிறது.
எஸ், வீணடிச்சிட்டாரு.
அந்த நேரத்தை நீங்கள் தான் விட்டுறீங்க. நேரத்தை விட்டுட்டு போகும்போது இந்த கேள்விக்கெல்லாம் வந்து எடப்பாடி கேட்பார், சீமான் கேட்பார், எல்லாரும் கேட்பாங்கல்ல.
எஸ், பலவிதமான கருத்துக்கள் ரொம்ப வெளிப்படையாக எளிமையாக பகிர்ந்துருக்கீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.